வணக்கம், நான் உங்கள் சாந்தகுமார், ALP ASTROLOGER, சென்னையிலேருந்து. இன்றைக்கி இந்த லக்னம் வளருது அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் எப்படி இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு நிகழ்வாக ஒரே ஒரு கிரகம் வச்சு பார்க்க போகிறோம். நான் வந்து விருச்சிக லக்னத்தை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன். அதாவது ஜென்ம லக்னம் Vrichigam. 10 வயசு வரைக்கும் ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதகனுடைய எந்த செயல்களும் அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதனால் பார்க்கறது இல்லை. சரிங்களா? இப்போ நான் இது வந்து 10ஆம் அதிபதியாக இந்த சூரியன் இங்கே நிற்கிறார். ஜாதகத்தில் பிறக்கும்போது இருந்த கிரகநிலை சூரியன் Simmam த்தில் அப்படின்னு எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இந்த சூரியனுடைய தாக்கம் ஒவ்வொரு வயசுலேயும் எப்படி மாறுது அப்படிங்கிறது தான் இந்த லக்னம் வளருதுன்றதுக்கான உண்மையான அடையாளமே சொல்ல முடியும். அதை தான் ஒரு உதாரணமாக இங்கே காட்டணும்னு நினைக்கிறேன். Dhanusu லக்னம் போகும்போது அவருடைய தந்தை நல்லா செல்வந்தராக இருந்து நல்ல பாக்கியமாக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம இங்கே நிகழ்வு பலன். கரெக்டுங்களா? இப்போ இந்த பாக்கியமாக இருக்கும்போது நீங்கள் நடந்துக்கிற இந்த ஜாதகர் தன்னை எப்படி வெளிப்படுத்திக்கிறாரு, அந்த தன்மையோட ஒழுக்கத்தோடு இருந்தாரா இல்லை அதை வந்து ஒரு ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறாரா அப்படிங்கிறதுனுடைய விளைவுகளை இதே இங்கே ALP போன போது பார்த்தோம். 10லேருந்து 20ன்னு. இந்த 20 வயசு வரைக்கும் ரொம்ப மைனர் அப்படிங்கிற மாதிரி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 20லேருந்து 30 போகும்போது இந்த தந்தை இவருக்கு பகையாகவும் இருப்பார். கேட்டுங்களா? இந்த பாக்கியத்தெல்லாம் விட்டு வெளியில் போய் தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். சூரியன் அங்கேருந்து நகரவே இல்லை, Simmam த்திலே தான் இருக்கார். ஏன்னா ஜனன காலத்தில் சூரியன் அங்கே Simmam த்தில் இருக்கார், அவ்வளோதான். அவர் மாறவே இல்லை. ஆனால் யார் மாறி இருக்காங்க? ஏஎல்பின்றது தான் ஜாதகர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஜாதகருடைய நிலை மாறிட்டே இருக்குது. சரி, இப்போது 8இல் இருக்கும் சூரியன் 8ஆம் அதிபதி 8லே இருக்கிறனால அவருடைய தீராத பகைகள் பிரச்சனைகள் எல்லாம் அவரே வலுவாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு இந்த இடத்துல ஜாதகர் எப்படி தன்னுடைய பகையை கையாளுறாரு, எவ்வளோ ஒழுக்கத்தோடு இருக்கார். பிரச்சனைகள் வரும்போது தாங்க அவங்களுடைய ரியல் கெப்பாசிட்டி என்னன்னு புரியும்னு சொல்லுவாங்க. அப்போ மோசமான சூழ்நிலை அமைந்தாலும் ஜாதகர் தன் ஒழுக்கத்தோடு இருக்கிறத பார்த்து அதுக்கப்புறம் அடுத்த ALP வரும்போது அதே சூரியன் நண்பனாக வந்து நிற்பார். இப்போ யார் பகையாக இருந்தாரோ அவர் தான் இப்போது நட்பாகவும் இருக்கார். சரிங்களா? இப்போ இது தீராத பகை, கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருக்கிற இந்த சூரியனுடைய தன்மை இப்போ கண்ணுக்கு தெரிந்த நண்பனாக மாறுவார். இப்போ இந்த நட்புன்றதையும் எப்படி பயன்படுத்துகிறோம் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த ALP போகும்போது அதே சூரியன் 6ஆம் அதிபதியாக இருக்கார். இப்போ நட்பை நான் உங்களுக்கு தெரிந்த எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நட்பை தான் எதிரியாக மாறும். அவரை சரியாக நடத்தலை, இல்லை ஒரு வார்த்தை சொல்லிட்டோம், இல்லை கடன் கொடுக்கறது கடன் வாங்குறது, கடன் நண்பை முறிக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். சரிங்களா? இந்த நல்லா இருக்க நட்பை யாருக்கு எடுத்துக்கிறா? ஜாதகரோட தன்மை மாறும்போது கெட்டு போகும். அப்போ இந்த லக்னம் வளர்ந்து வளர்ந்து வரும்போது கிரகம் அப்படியே தான் இருக்கு. கிரகம் நல்லது கெட்டது கிடையாது. தயவு செய்து கிரகங்களை பழிக்காதீர்கள். கரெக்டாக? இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய அடிப்படையில் தான் பேசுகிறோம். ஆனால் ALPன்றது வளரும் லக்னம் அப்படின்னு பேசும்போது ஒரு கிரகத்தினுடைய தன்மை வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத அழகாக பார்த்து ரசித்து கொண்டு போக முடியும். சரி, 6இல் இருக்கும் சூரியன் அப்படின்னு பார்த்தோம். அடுத்த லக்னம் பாருங்களேன், அதுவே பூர்வ புண்ணியமாக மாறிடும் உங்களுக்கு. இப்போ ஒரு கிரகம் நிற்கிறது உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் வேறு வேறு அனுபவங்களை உருவாக்கி கொடுக்கறது. அது நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் பிரதிபலித்து கொடுக்குது அப்படிங்கிறத அழகாக நம்ம ரசனையாக பார்க்க முடியும். ALP ஜோதிடம் படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.